வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க கடற்படை தொடர்ந்து நடவடிக்கை. சீரற்ற காலநிலையால் தொன்னூற்று ஓராயிரத்துக்கும் அதிகமானவர்கள் பாதிப்பு, இருவர் மரணம். நீக்கப்பட்ட பாதுகாப்பு பிரிவு மீண்டும் வேண்டும், நீதிமன்றத்தை நாடிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த. இலங்கையின் சொத்துக்களை மீட்பதற்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கம் ஆதரவு. விண்ணை முட்டும் பச்சை மிளகாய் விலை, மக்களுக்கு வெளியான கவலை செய்தி. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வதற்கு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை, சட்டத்தரணி நுவான் போவகே விமர்சனம். நிந்தவூர் ஆதார வைத்தியசாலை முன்பாக போராட்டம். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை முன்னெடுத்த முப்படையினர். பிடிவலை தடையென்ற முடிவிற்கு வடமராட்சி கிழக்கு மீனவர்கள் கடும் எதிர்ப்பு. இன்றும் கடும் மழைக்கு வாய்ப்பு, பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தவுள்ள இயோன் சூறாவளி. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக நான்கு கடற்படை பேரிடர் நிவாரண குழுக்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. கடற்படை பேரிடர் நிவாரண குழுக்களை அனுராதபுரம், பதவிய, புத்தங்கல, மகா கனதர, அலுத்பெரகம ஆகிய பகுதிகளிலும் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள லகுல பகுதியிலும் இணைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த குழுக்கள் பாதிக்கப்பட்ட லாகுகல மகாவாவியில் மணல் மூட்டைகளை பயன்படுத்தி தற்காலிக ஆதரவுகளை அமைத்து வருகின்றன. இதற்கிடையில் பாடசாலை மாணவர்கள் உட்பட மூவாயிரத்து ஒன்பது பேர் கடற்படை கப்பல்கள் மூலம் பாதுகாப்பாக கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்குவதற்காக நாற்பத்தெட்டு கூடுதல் கடற்படை நிவாரண குழுக்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக கடற்படை மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக பதினேழு மாவட்டங்களில் தொன்னூற்று ஓராயிரத்துக்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இருவர் உயிரிழந்துள்ளதாகவும் பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் ஊவா மற்றும் தெற்கு மாகாணங்களில் உள்ள பகுதிகள், அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை மற்றும் நுவரெலியா ஆகியவை அடங்கும். இதற்கிடையில் இருநூற்று நான்கு வீடுகள் சேதமடைந்ததால் பதினேழாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஏழு பேர் உறவினர்களின் வீடுகளில் தஞ்சமடைந்துள்ளனர். அதே நேரத்தில் யாழ்ப்பாணத்தில் வீசிய பலத்த காற்றினால் மூன்று பேர் காயமடைந்தனர். இதுவரை யாரும் காணாமல் போனதாகவோ அல்லது குறிப்பிடத்தக்க சம்பவங்கள் எதுவும் இல்லை என்றும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இடம்பெயர்ந்தவர்களுக்கு உதவுவதற்கு சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட சேதங்களை மதிப்பிடுவதற்கும் நிவாரணப் பணிகள் நடந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa நீக்கப்பட்ட தனது பாதுகாப்பு படைகளை மீண்டும் பணியில் அமர்த்த உத்தரவிடக் கோரி உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவில் பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் அமைச்சரவை உறுப்பினர்கள் குழு பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. mahindarajapaksa தனது வழக்கறிஞர்கள் மூலம் தாக்கல் செய்த மனுவில் முறையான பாதுகாப்பு மதிப்பீடு இல்லாமல் அவரது பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட பாதுகாப்பு குழுவிலிருந்து அறுபது அதிகாரிகள் மட்டுமே தங்க வைக்கப்பட்டார்கள் என்றும் மற்ற அனைவரும் நீக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. தற்போது தனது பாதுகாப்புக்காக ஆயுதமேந்திய பாதுகாப்பு படையினர் யாரும் பணியில் அமர்த்தப்படவில்லை என்றும் தனது பாதுகாப்புக்காக போலீஸ் அதிகாரிகள் மட்டும் வழங்கப்பட்டுள்ளதாக மஹிந்த தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். கிட்டத்தட்ட மூன்று தசாப்தங்களாக நீடித்த போரை முடிவுக்கு கொண்டுவர வழிவகுத்த முன்னாள் ஜனாதிபதி பயங்கரவாத அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கின்றார். மேலும் அவரது உயிருக்கும் அச்சுறுத்தல் இருப்பதாக அவரது மனுவில் கூறப்பட்டுள்ளது. பிரதிவாதிகள் தனது பாதுகாப்பை தன்னிச்சையாக நீக்கியதன் மூலம் தனது அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறு mahindarajapaksa நீதிமன்றத்தை கோரியுள்ளதாக கூறப்படுகின்றது. கூடுதலாக தனக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் குறித்து மதிப்பீடு செய்ய பிரதிவாதிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கோருகின்றார். மனுதாரர் mahindarajapaksa தனக்கு வழங்கப்பட்ட முழு பாதுகாப்பு படையையும் திரும்ப தருமாறு பிரதிவாதிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்குமாறு உயர் நீதிமன்றத்தை கோரியுள்ளார். இலங்கையிலிருந்து எடுத்துச் செல்லப்பட்ட சொத்துக்களை மீட்பதற்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கம் உதவி வழங்கும் என்று இலங்கை மற்றும் மாலைதீவுகளுக்கான சுவிட்சர்லாந்து தூதுவர் கலாநிதி ஸ்ரீ வோல்ட் தெரிவித்தார். இலங்கையின் சொத்துக்களை மீட்பதற்கு எடுக்க வேண்டிய சர்வதேச நடவடிக்கைகள் குறித்து சுவிட்சர்லாந்து தூதுவர் இதன்போது வழிகாட்டுதல் வழங்கினார். இதற்காக பூர்வாங்க வசதிகளை வழங்க தேவையாயின் எந்த நேரத்திலும் அதற்கு உதவி வழங்க அவர் உடன்பாடு தெரிவித்தார். ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கா மற்றும் சுவிட்சர்லாந்து தூதுவர் கலாநிதி ஸ்ரீ வோல்ட் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போதே தூதுவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படுகின்ற ஊழல் எதிர்ப்பு திட்டத்திற்கு சுவிட்சர்லாந்தின் அனுபவத்தையும் தொழில்நுட்ப அறிவையும் வழங்குவது குறித்தும் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது. அரசாங்க முன்னுரிமை திட்டங்களுக்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தின் தொழில்நுட்ப மற்றும் ஏனைய தேவையான உதவிகள் மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு வழங்கக்கூடிய ஒத்துழைப்பு குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தேர்தலுக்கு முன்பு வாக்குறுதி வழங்கியபடி பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வதற்கு தேசிய மக்கள் சக்தி உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதுடன் அது தொடர்பாக பல்வேறு முரண்பாடான கருத்துக்களை வெளியிட்டு வருவதாக மக்கள் பேரவைக்கான இயக்கத்தின் சட்டத்தரணி நுவன் போபகே தெரிவித்துள்ளார். மக்கள் பேரவைக்கான இயக்கம் ஏற்பாடு செய்திருந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போது சட்டத்தரணி நுவன் போபகே இதுகுறித்து கருத்து தெரிவித்தார். குறிப்பாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்திற்கு பதிலாக மாற்றுச் சட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்று பல சந்தர்ப்பங்களில் கூறப்பட்டுள்ளது. பயங்கரவாதம் என்ற வார்த்தையை தொடர்ந்து பயன்படுத்தி அரசியல் செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் மீதான ஒடுக்குமுறை செய்கின்ற வரலாற்றில் இவ்வாறான சட்டங்களை கொண்டு வருவது அந்த ஒடுக்குமுறையை தொடர்ந்து முன்னெடுத்து செல்லும் செயலாக அமைகின்றது. மேலும் ஜனநாயகம் குறித்து தெளிவான நிலைப்பாட்டில் இல்லாது பொருளாதாரம் தொடர்பாக கடந்த காலங்களில் அரசாங்கம் தெளிவான புரிந்துணர்வு இல்லாமை நாட்டு மக்கள் கடுமையான பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டிய நிர்பந்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஜனாதிபதியின் இந்தியா மற்றும் சீன விஜயத்தின் போது எட்டப்பட்டதாக கூறப்படுகின்ற ஒப்பந்தங்கள் மற்றும் புரிந்துணர்வு உடன்படிக்கைகளின் அடிப்படையில் அந்த நாடுகளின் அதிகார நோக்கங்களுக்காக மக்களின் வளங்களை விற்கின்ற முறையும் அதே முறையில் செயல்படுத்தப்படுகின்றது. அதன்படி திருகோணமலை எண்ணெய் தாங்கிகள் இந்தியாவிற்கு வழங்கப்படும் என்றும் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தில் சீனா எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு அனுமதி வழங்கப்படும் என்றும் அரசாங்கம் அறிக்கைகளை வெளியிட்டுள்ளது. இந்த ஒப்பந்தங்கள் மற்றும் புரிந்துணர்வு உடன்படிக்கைகளின் விவரங்கள் பொதுமக்களுக்கோ அல்லது பாராளுமன்றத்திற்கோ முன்வைக்கப்படவில்லை என்பதுடன் மேலும் இந்த விடயத்தில் பொதுமக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்கு அரசாங்கம் பல்வேறு பிரச்சார செயற்திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றது என்று தெரிவித்தார். வரலாறு காணாத அளவிற்கு பச்சை மிளகாயின் விலை அதிகரித்துள்ளது. அதன்படி ஒரு கிலோ பச்சை மிளகாய் ஆயிரத்து எண்ணூறு ரூபாவாக அதிகரித்துள்ளது. இந்த விலை அதிகரிப்பால் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை உயர்வை சமாளிக்க முடியாமல் மக்கள் திணறி வருகின்றனர். பச்சை மிளகாயின் மொத்த விற்பனை விலை ஆயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாவாகவும் உள்ளூர் சந்தைகளில் ஆயிரத்து எண்ணூறு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளதாக நாரஹேன்பிட்டி பொருளாதார மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இலங்கை உணவு வகைகளில் ஒரு முக்கிய மூலப்பொருளான பச்சை மிளகாய் பல குடும்பங்களுக்கு கட்டுப்படியாகாத ஆடம்பர பொருளாக மாறியுள்ளது. சீரற்ற வானிலை, குறைந்த அறுவடை மற்றும் போக்குவரத்து செலவுகள் ஆகியவை விலை அதிகரிப்புக்கு காரணம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் தேங்காய் மொத்த விற்பனை விலை நூற்று முப்பது ரூபாய் முதல் நூற்று ஐம்பது ரூபாயும் உள்ளூர் சந்தையில் நூற்று நாற்பது ரூபாய் முதல் நூற்று அறுபது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக நாரஹேன்பிட்டி பொருளாதார மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தேங்காய் விலை குறைவடைந்துள்ளதாக நாரஹேன்பிட்டி பொருளாதார மத்திய நிலையம் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. நிந்தவூர் ஆதார வைத்தியசாலையில் நோயாளர் பராமரிப்பை உரிய முறையில் மேற்கொள்ளாமை தொடர்பில் கேள்வி எழுப்பிய சிரேஷ்ட தாதிய உத்தியோகத்தர் உமர் அலிக்கு இடமாற்றம் வழங்கியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து உரிய விசாரணைகளை பக்க சார்பின்றி நடத்துமாறு கோரி பொதுமக்கள் நிந்தவூர் ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக போராட்டம் ஒன்றினை மேற்கொண்டனர். குறித்த வைத்தியசாலை முன்பாக ஒன்று கூடிய மக்கள் பல்வேறு கோஷங்களை எழுப்பி உரிய விசாரணைகள் பக்க சார்பின்றி மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுத்த சிரேஷ்ட தாதிய உத்தியோகத்தர் இடமாற்றம் குறித்து மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் எதிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். சேருவில தங்கநகர் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த டிமோ பட்டா வாகனத்துடன் வேன் மோதி விபத்திற்கு உள்ளானதில் ஆறு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த விபத்து சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. காத்தான்குடியிலிருந்து திருகோணமலை நோக்கி பத்து பேருடன் பயணித்த வேன் திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் தங்கநகர் பகுதியில் கட்டுப்பாட்டை இழந்து வீட்டுக்கு முன்னால் வீதியோரமாக தரித்து நின்ற டிமோ பட்டா வாகனத்துடன் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமுற்ற இரண்டு குழந்தைகள், மூன்று பெண்கள் மற்றும் ஒரு ஆண் உள்ளிட்ட ஆறு பேர் சேருவில வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் குறித்த வேனில் இரண்டு குழந்தைகள் உட்பட ஆறு பெண்களும் இரண்டு ஆண்களும் பயணம் செய்திருந்தனர். சாரதியின் தூக்கமே விபத்திற்கான காரணம் என்று முதற்கட்ட விசாரணையில் தெரிய வருகின்றது.
வடபகுதி கடற்தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்ந்து அந்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு குழு ஒன்றை அமைப்பதற்கென்று தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தகவல் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற கட்டட தொகுதியில் நேற்று வடக்கு மாகாண எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பதினோரு எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வடக்கு மாகாண கடற்தொழில் இணைய பிரதிநிதிகளுக்கும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்க பிரதிநிதிகளுக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றதாகவும் இந்த கலந்துரையாடலையே இவ்வாறு குழு ஒன்றை அமைப்பதற்கென்று தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
முல்லைத்தீவு மாவட்டம், மன்னார் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம், யாழ்ப்பாணம் மாவட்டம் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவ பிரதிநிதிகள் இன்று பாராளுமன்றத்துக்கு வருகை தந்து அங்கு பிரத்யேகமான ஒழுங்குபடுத்தல் ஒன்று நாங்கள் செய்து வடமாகாணத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்களோடு கட்சி பேதமின்றி அனைத்து கட்சிகளோடும், அதாவது எதிர்கட்சிகளாக, ஆளுங்கட்சி அல்ல எதிர்கட்சிகளாக இந்த கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்களோடும் இன்று மீன்பிடி சம்பந்தமான விடயங்களை கதைத்தார்கள். அதிலே குறிப்பாக சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடும் தென்னிலங்கை மீனவர்கள் சம்பந்தமாகவும் உள்ளூர் மீனவர்கள் சம்பந்தமாகவும் இந்திய இழுவை படகுகள் மூலம் இழுவை மடிகளால் தொழில் செய்து கொண்டு இருக்கும் இந்திய மீனவர்கள் சம்பந்தப்பட்டும் கதைத்துக் கொண்டார்கள். சகல விடயங்களும் சுமார் ஒரு இரண்டு மணித்தியாலம் அளவில் எங்களோடு கலந்துரையாடினார்கள். இதில் பாராளுமன்ற வடமாகாண கிழக்கு மாகாண எம்பிக்களோடு மீனவ பிரதிநிதிகளாகவும் ஒரு குறிப்பிட்ட ஐந்து பேர் அல்ல ஆறு பேரை கொண்ட குழு ஒன்று அமைக்கப்பட்டு இது சம்பந்தமாக யார் யாரோடு நாங்கள் கலந்துரையாட வேண்டுமோ கதைக்க வேண்டுமோ அவர்களோடு கதைப்பதாக என்று ஒரு முடிவு எடுக்கப்பட்டது.
வடமராட்சி கிழக்கில் பிரிவலை என்றழைக்கப்படுகின்ற நூல்வலை கலந்த தங்கூசி வலை தடையென்ற முடிவிற்கு வடமராட்சி கிழக்கு மீனவர்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். பெரிய கண்ணுடைய பிரிவலையை பயன்படுத்தி வடமராட்சி கிழக்கு மீனவர்கள் நண்டை மட்டும் பிடித்து தமது வாழ்வாதாரத்தை மேற்கொண்டிருந்த நிலையில் நீரியல் வள திணைக்களத்தின் குறித்த முடிவிற்கு கடும் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். குறித்த தொழிலையும் தடை செய்தால் வாழ்வாதாரத்திற்கு தாம் கையேந்த வேண்டிய நிலை உருவாகும் என்றும் கவலை வெளியிட்டுள்ளனர்.
தங்கூசி விலை தடைன்றது வந்து அது நாலு முக்கால் அஞ்சு இஞ்சி விலை தானே தங்கூசி. அரசாங்கத்தால் த உண்மையிலே தங்கூசி விலை தடையண்டா இலங்கை ஃபுல்லாக அது தடை செய்ய வேணும். ஏனென்றால் அது இலங்கை ஃபுல்லாக கொஞ்சம் இடத்துல விட்டு கொஞ்சம் இடத்துல விடாமல் இதென்ன தேவையில்லை என்றால் இது வந்து அஞ்சு இஞ்சி நாலு முக்கால் இஞ்சி என்றால் கிட்டத்தட்ட பெரிய கண் விலை.
அதே நிலவரம் தான் அந்த சுருக்கு வலையும் பெரிய கண்ணுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது, சின்ன கண்ணுக்கு மறிக்கப்பட்டது. அது மாதிரி இது வந்து நண்டு வந்து சின்ன வலை படுத்தாலும் பட்டும் பெரிய வலை படுத்தாலும் பட்டும். நண்டால் வந்து உண்மையிலேயே இப்போ இந்த எங்களை யாழ் மாவட்டத்தில் வடமராட்சி கிழக்கு சமாசங்கள் சங்கங்களுக்கு உகந்த வழியில் அதுதான் இப்போ பிரதானமான தொழிலாக இப்போ நாலு மாதமாக நடந்து கொண்டிருந்தது. உண்மையிலேயே அது தடைதான் என்று சொன்னால் அதை இலங்கை ஃபுல்லாக தடை செய்ய வேணும். அது அரசாங்கம் உண்மையில் முந்து முதல் இருந்த அரசாங்கம் தொய்வாக இருந்தது, மக்கள் சரியான இறுக்கமாக இருந்தவ. இப்போ வந்து அரசாங்கம் இறுக்கமாக இருக்குது, மக்கள் கொஞ்சம் அந்த தொழிலை விடலாம் இல்லை விடலான்னு. நாங்கள் இப்போ கடத்தொழில் அமைச்சரை எங்களை சமாசத்துக்கு கூப்பிடுறாக்கி இருக்கிறேன். ரெண்டாம் தேதியோ இல்லை டேட் தரலாம்னு சொன்னது இன்றைய தலைவர் சொல்லியிருந்தார், சமாஜ தலைவர் ரெண்டாம் தேதி அப்படி டேட் தருவினம் டேட் தந்தால் அந்த கூட்டத்தில் உண்மையிலேயே சம்பந்தப்பட்ட வடமராட்சி கிழக்கு மக்கள் இல்லை எல்லாருமே வந்து கதைச்சு தான் அந்த தீர்மானம் எடுக்கணும். இது தடை செய்யலாமோ இல்லை தடை இதுன்றது ஒன்றது வந்து ஏண்டா அவதானே இப்போ அரசாங்கம் அப்போ தடை செய்கிறது தடை செய்யாதது வந்து அவைதான் முடிவெடுக்கிறது. மக்கள் வேற ஒன்று, மக்கள் வீட்டுக்குள்ளே இருந்து கொண்டு கிடந்து கொண்டு அவர் போய் கதை இவர் போய் கதை என்றால் நாலு பேர் போய் கதைச்சு ஒரு பலனும் இல்லை. தடை என்றால் உண்மையிலேயே தடை. இப்போ அரசாங்கத்தின் நீதியல் வள திணைக்களத்தால் தடை என்றால் அது ஒரு அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட பொருள் என்றால் தங்குசி என்ற சம்பந்தம் தடை என்றால் எல்லாருக்கும் தடை தான். இல்லையா அதை கதைச்சு பேசி விடலாம் என்று சொன்னால் எல்லாரும் வந்து கதைச்சு அரசாங்கத்தோட கதைக்கிறானே, கதைச்சு தானே தீர்மானம் எடுக்கணும். இது எங்கள சங்கத்தின் ஆலோசனையாக இருக்குது. நாங்கள் எங்கள சங்கம் வந்து எங்கள மக்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம்.
ஐந்து நாட்களாக காணாமல் போயுள்ள பாடசாலை மாணவன் ஒருவனை கண்டுபிடிக்க போலீசார் பொதுமக்களின் உதவியை கோரியுள்ளனர். மாத்தளை முவன்தனிய பிரதேசத்திலுள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் பதினாறு வயதுடைய மாணவன் இவ்வாறு காணாமல் போயுள்ளார். இந்த பாடசாலை மாணவன் கடந்த பத்தொன்பதாம் தேதி மாத்தளை நகரத்திற்கு சென்றுள்ள நிலையில் மீண்டும் வீடு திரும்பவில்லை என்று மாணவனின் தாயார் ரத்தோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். இந்நிலையில் பாடசாலை மாணவன் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் கிடைத்தால் ரத்தோட்டை போலீஸ் நிலையத்திற்கு அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஒன்று ஆறு நான்கு ஏழு ஐந்து நான்கு மூன்று என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் தெரிவித்துள்ளனர். புதிய அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் திருகோணமலை கடற்கரை பகுதி நேற்று சுத்தம் செய்யப்பட்டது. குறித்த திட்டத்தினை திருகோணமலை நகரசபை மற்றும் முப்படையினர்கள் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தனர். இதன்போது திருகோணமலை கடற்கரை மற்றும் அதனை அண்மித்த பகுதியில் உள்ள பிளாஸ்டிக் உட்பட்ட பல குப்பைகள் அப்புறப்படுத்தி சுத்தம் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வர்த்தக தொழிற்துறை மன்றத்தின் ஏற்பாட்டில் பதினைந்தாவது ஆண்டாக இடம்பெறும் யாழ் சர்வதேச வர்த்தக கண்காட்சியானது பொருளாதார முன்னேற்றத்திற்கான வடக்கின் நுழைவாயில் எனும் தொனிப்பொருளுடன் நேற்று யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானத்தில் காலை பதினொரு மணியளவில் வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்விற்கு பிரதம அதிதியாக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் கலந்து கொண்டு உத்தியோகமாக கண்காட்சியினை திறந்து வைத்தார். யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் பல்வேறுபட்ட வழங்குனர்களால் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட காட்சிக்கூடங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியா கண்டி வீதியில் அமைந்துள்ள பிரதான பௌத்த விகாரையின் விகாராதிபதியும் வடக்கு கிழக்கு சங்கநாயக தலைவருமான சியம்பலகாஸ் கொடுவ விமலசார தேரர் சுயயினம் காரணமாக காலமானார். கொழும்பிலுள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த புதன்கிழமை மரணமடைந்துள்ளார். அவர் இமயமலை பிரகடனத்தில் கையொப்பமிட்டவர் என்பதுடன் வவுனியா மற்றும் வடக்கு பகுதியில் தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் மத்தியில் ஒற்றுமையை ஏற்படுத்த யுத்த காலத்திலிருந்து செயற்பட்டதுடன் மூவின மக்களது ஆதரவையும் பெற்றிருந்தார். தேரரின் பூதவுடல் நேற்று வவுனியா விகாரையில் வைக்கப்பட்ட நிலையில் மாவட்ட அரசு அதிபர், அரசு அதிகாரிகள், பாதுகாப்பு தரப்பினர், பௌத்த மத குருமார் மற்றும் மூவின மக்களும் சென்று அஞ்சலி செலுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை அலஸ்தோட்ட கடற்கரையில் இறந்த நிலையில் பாரிய திமிங்கலம் ஒன்று நேற்று மாலை கரையொதுங்கியது. குறித்த திமிங்கலம் அழுகிய நிலையில் காணப்பட்டமையால் பெக்கோ இயந்திரத்தின் மூலம் குழியொன்று தோண்டப்பட்டு புதைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஊவா, சப்ரமுவா மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் மாத்தளை மாவட்டங்களின் சில இடங்களில் சுமார் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்யக்கூடும். மேலும் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மழை பெய்யக்கூடும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை இயோன் என்று பெயரிடப்பட்டுள்ள சூறாவளி அசாதாரண முறையில் பிரித்தானியாவை தாக்கவுள்ளதாக அந்த நாட்டு வானிலை அவதான நிலையம் எச்சரித்துள்ளது. சூறாவளியின் தன்மை வலுவாக காணப்படுவதன் காரணமாக அங்கு மிகவும் அரிதான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வட அயர்லாந்து மற்றும் ஸ்கொட்லாந்தின் சில பகுதிகளில் சூறாவளியின் தாக்கம் பாரியளவில் இருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிடப்பட்டுள்ள பிரதேசங்களில் கரையோர பகுதிகளில் மணிக்கு நூறு மைல் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஏலவே பல விமான மற்றும் படகு போக்குவரத்துகளும் இடைநிறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.